தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் இருபத்தி ஐந்து இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதில் தமிழக பாஜக தலைவர் annamalai அவரின் உறவினர் வீட்டிலும் சோதனை நடைபெற்றது. இந்த சோதனைக்கு மத்தியில் நேற்றைய தினம் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தலைவர் annamalai தனது உறவினர்கள் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியதால் அதற்கு நாம் எப்படி பொறுப்பாக முடியும் என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். annamalai செய்தியாளர்களிடம் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி வீட்டுக்கு சென்று அவரது அம்மா கையில் சாப்பிட்டதாகவும் ஜோதிமணி எனது உறவினர்தான் என்பதையும் இருபது வருடங்களுக்கு மேலாகவே ஜோதிமணி அக்காவை எனக்கு தெரியும் என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் அவர் கூறும்போது, திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியும் நானும் பங்காளிகள், ஒரே கோயிலுக்கு செல்பவர்கள், அவரும் நானும் உறவினர்தான். பலருக்கும் தெரியாது இந்த உறவு. அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக இருந்த உறவு தற்போது சித்தாந்த மற்றும் கொள்கை ரீதியில் எதிர்த்து வருவதாக annamalai தெரிவித்திருக்கிறார்.